வணக்கம் நண்பர்களே, நாங்கள் கொடைக்கானலில் ஃபஸ்ட்டு விசிட் பண்ண பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு போகரால் செய்யப்பட்ட தசபாசன சிலையை பார்க்க தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இது எங்கே இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ளது தான் அழகிய கிராமம் பூம்பாறை. வாங்க போகலாம்.
மேற்கு தொடர்ச்சி மலை இழைச்சி போகும், அந்த மேகாத்து மேல் மூச்சு வாங்கி போகும். மேற்கு தொடர்ச்சி மலை இழைச்சி போகும், அந்த மேகாத்து மேல் மூச்சு வாங்கி போகும்.
இங்கே பார்த்தீங்கன்னா பழனி மலை வியூ தெரியுதுன்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோங்க. இங்கே வந்து பார்த்தா பழனி மலை வியூவே தெரிலங்க, எல்லாமே மிஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
மாசம் ஒரு வாட்டி நான் வடுகப்பட்டி போகாட்டி, வலது கை நீட்டி நான் மலையோட பேசாட்டி.
ஸோ நாங்களும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஃபைனலாக நாங்களும் பூம்பாறையை ரீச் பண்ண போகிறோம். இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில். இது அங்கே தெரியுது பார்த்தீங்கன்னா, இதுதாங்க அழகிய கிராமம் பூம்பாறை கிராமம்.
மாசம் ஒரு வாட்டி நான் வடுகப்பட்டி போகாட்டி, வலது கை.
தீயாக தோன்றி ஒளியாகும் வேளா, வான் மேகமாய் மழை ஊற்றுவாயே. வாராத போதும் வரமாகும் வேளா, கரம் நீட்டியே அருள் ஊற்றுவாயே. தேடாத போதே கண்முன் தோன்றுவாயே, வாடாத போதே கண்ணீராற்றுவாயே. தீரா என் தேடலோ உன் காலடி நான் தேடினேனே. மாறாவும் பூவ.
நீங்களும் கொடைக்கானல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள்.